தசரத மன்னன் rama இலக்குவர்களை விசுவாமித்திரரிடம் ஒப்படைத்தல்.
வணக்கம் நண்பர்களே. நேற்றைய பாடல்ல தசரத சக்கரவர்த்தி தன்னோட குலகுரு வசிஷ்ட முனிவரோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தனக்கு முதல்ல விருப்பமில்லாம இருந்தாலும் ராமனை அழைத்து வாங்க அப்படின்னு பணியாட்களுக்கு கட்டளையிட்டார்னு பார்த்தோம். அப்புறம் உலகமே அறிவோட சிகரமா போற்றக்கூடிய நம்ம ராமபிரான் தான் வந்திருக்கிற விஷயத்தோட கணத்தை முழுசா புரிஞ்சுகிட்டவர் போல எந்தவித சலனமும் இல்லாம அமைதியா தசரதன் முன்னாடி வந்து நின்னார். இப்போ தன்னோட கண்ணுக்கு இனிய அறிவுக்கும் அழகுக்கும் இருப்பிடமான அந்த புதல்வர்களை முனிவர்கிட்ட ஒப்படைக்கும் அந்த முக்கியமான கட்டத்துக்குள்ள நம்ம நுழைய போறோம். தசரதன் மனசுல என்ன ஓடி இருக்கும்னு கம்பர் எப்படி ஒரு காட்சியா நமக்கு காட்டுறாருன்னு பாருங்க.
வந்த நம்பியைத் தம்பிதன்னொடும் முந்தை நான்மறை முனிக்குக் காட்டி, நல்தந்தை நீ, தனித் தாயும் நீ, இவர்க்கு எந்தை தந்தனென் இயைந்த செய்க என்றான்.
சரி, ராமபிரான் வந்து தசரதன் முன்னாடி நின்னதும் தசரதன் ஒரு கணம் கூட தாமதிக்கல. முதல்ல வந்த நம்பியை தம்பி தன்னோடும், அதாவது ராமன் வந்ததும் கூடவே ராமனை ஒரு நிழல் போல தொடர்ந்து வரக்கூடிய தம்பி லட்சுமணனையும் அழைச்சிக்கிட்டு முந்தை நான்மறை முனிக்கு காட்டி பழமையான நான்கு வேதங்களையும் கற்றுத் தேர்ந்த அந்த பெரும் தவ வலிமை கொண்ட விசுவாமித்திர முனிவருக்கு முன்னாடி நிப்பாட்டி ராமனும் லட்சுமணனும் இவர்கள்தான் அப்படின்னு சுட்டி காட்டிட்டு தசரதன் மனசுல இருந்து வந்த வார்த்தைகளை கம்பர் அப்படியே நமக்கு காட்டுறார் பாருங்க. இங்கதான் ஒரு தந்தையோட தியாகமும் உச்சபட்ச நம்பிக்கையும் வெளிப்படுது. நல் தந்தை நீ, தனி தாயும் நீ இவர்க்கு. இந்த இடத்துல கம்பர் நம்ம மனசை அப்படியே தொட்டுறார். தசரதன் சொல்றார், முனிவரே, இந்த என் குழந்தைகளுக்கு இனிமேல் நல்ல தந்தையும் நீர்தான், அதே போல தனிச்சிறப்பு மிக்க தாயும் நீர்தான். என்ன ஒரு வார்த்தைங்க இது! தன்னோட பிள்ளைகளோட பிணைப்பையே அறுத்துக்கிட்டு தான் அவங்களோட தந்தைன்னு இனிமே உரிமை கொண்டாட மாட்டேன், இனிமேல் நீங்க தான் அவங்களுக்கு எல்லாமே அப்படின்னு தன்னோட புதல்வர்களை முனிவரோட காலடியில சமர்ப்பிக்கிறார். இது வெறும் ஒப்புவித்தல் இல்லைங்க, முழுமையான சரணாகதி. ஒரு தந்தையோட உச்சபட்ச நம்பிக்கை, ஒரு ராஜாவோட உச்சபட்ச தியாகம். அது மட்டும் இல்லாம அடுத்து வர்ற வார்த்தைகள்ல இன்னும் அதை அழுத்தமா பதிய வைக்கிறார் தசரதன். எந்தை தந்தனென் இயைந்த செய்க என்றான். அப்படின்னா, என் தந்தையே, நான் இவங்களை உங்ககிட்ட முழுமையா ஒப்படைச்சிட்டேன். இனிமேல் இவங்களை நீங்க என்ன செய்யணுமோ, எப்படி வழிநடத்தணுமோ, எப்படி பாதுகாக்கணுமோ உங்களோட விருப்பப்படி உங்களோட தர்மப்படி நீங்க செஞ்சுக்கோங்க. அதுல நான் இனி குறுக்கே வரமாட்டேன் அப்படின்னு தன்னோட அரச அதிகாரத்தையும் ஒரு தந்தையா தனக்கிருந்த உரிமையையும் அதிகாரத்தையும் முழுசா துறக்கிறார்.
முன்னாடி முனிவரே வந்து ராமன வேள்விக்காக கேட்டபோது தயங்கின அதே தசரதன் இப்போ வசிஷ்டரின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஒரு தந்தையோட பரிபூரண நம்பிக்கையோட மனப்பூர்வமா தன்னோட புதல்வர்களை ஒப்படைக்கிறார். இங்க கம்பர் இந்த சரணாகதியோட ஆழத்தையும் தசரத சக்கரவர்த்தியோட பெருந்தன்மையையும் எவ்வளவு அழகாக, எவ்வளவு உணர்வு பூர்வமா நமக்கு காட்டியிருக்கார் பாருங்க. இந்த வார்த்தைகளை கேட்ட விசுவாமித்திர முனிவருக்குள்ள என்ன மாற்றம் நடந்திருக்கும்? மன்னனோட இந்த சரணாகதி முனிவரோட மனசுல எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும்? அடுத்த பாடல்ல அதை பத்தி தான் கம்பர் பேச போறாரு.